மயில சுத்தி சுத்தி நயக்கைய. கொடி இங்கே பார்த்தீங்க, கை கிலோ பூ பூ காய்ச்சிக்கு பூ. என்ன செய்து மாய தொலைச்சி செடி. கோழி எங்கோய சாப்பை வந்திருக்கு. அந்த கோழி மயில நல்லா நல்லா. மயில பெண்டு மயில கொண்டில பூவை வச்சிருக்கு.
மயில் நடந்து வருதோ?
ஆமா, மயிலையா நடந்து வருது.
கோழியோட சேர்ந்து சாப்பிடுதா?
கோழியை சேர்ந்து சாப்பிடுது. மயிலும் கொண்டியோ போட்டுருக்கு.
மயில் கொண்டை போட்டிருக்கா?
ஆமா.
மயில் பறக்க பாக்குது.
பறக்க பார்க்கையோ.
மயில், ஆட்டுக்குட்டி, கோழி மூணு பேரும் ஃப்ரெண்டா.
மூணு பேர் பெண்டாமா?
மயிலுக்கு ரெக்கை அழகா இருக்கு பாரு.
அம்மா.
அழகா இருக்குல்ல ரெக்கை?
அம்மா, நான் எனக்கு பால் கொடுக்கணுமா? மயிலை எப்படி பறக்க பார்த்தீங்க? அம்மா, நான் மயிலுக்கு நல்லா பால் கொடுக்கவா விளையாக்க.
விளையாட பால் கொடுக்க போறியா?
ஆமா.
சரி சரி. எப்படி அது முருங்கைக்கீரை சாப்பிடுது பத்தியா மயில்?
ஆமாம்மா.
முருங்கைக்கீரை சாப்பிட்றனால தான் மயில் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கு.
ம். ஆமா.
பத்தியா?
ஆ.
எப்படி சாப்பிடுது பத்தியா? அப்ப நீ சாப்பிடுவியா?
ஆ.
Very good. எப்படி பறக்குது பத்தியா ரெக்கையை வச்சுக்கிட்டு?
ஆமா.
அழகான மயில் என்ன?
ஆமா.
ம்.
மயிலு எங்க பெண்டா இருக்குமா.
உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கா?
ஆமா.
அழகு மயில்.
அழகு மயில்.
உங்கள் ஃப்ரெண்டா?
ஆமா.
எப்படி குதிச்சு குதிச்சு போகுது பத்தியா?
ஆமா.
முருங்கைக்கீரை சாப்பிட்டு சாப்பிட்டு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு போல நல்லா.
ஆமா.
எப்படி போகுது பத்தியா?
ம்.
காணோம்.
காணும்.
எங்கே போச்சு?
எங்க போச்சு?
அந்த தாவி தாவி போகுது.
எங்க போகுது?
அப்படியே மேலே போயிடுச்சு, வீட்டு மேலே போயிடுச்சு.
யாய்?
நடந்து நடந்து பறந்து பறந்து போயிடுச்சு.
யாய் வீட்டுக்கு?
யார் வீடு அது? தில்லாண்ண வீட்டுக்கு போயிடுச்சு. அழகா இருக்குல்ல?
ம்.
மயில் பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும். அந்த மேல போயிடுச்சு.
ம்.